அடிப்படை. இன்னும் தெளிவாக சொன்னால் எம்பெருமான் சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான வார்த்தை. அல்ல அஜலத்து மின ஷைத்தான். நீ எந்த நோக்கத்தில் அவசரப்பட்டாலும் அது அல்லாஹ்வுடைய வேலை அல்ல, அது ஷைத்தானின் வேலை. அல்லாஹ் உன் திருப்திக்கு தான் அவசரப்பட்டேங்கிறாங்க நபி. சர்க்காரை ஆலம் அது ஷைத்தானுடைய வேலைங்கிறாங்க. நிதானத்தை கையாளுங்கள். அலைக்கும் பில் வக்காரி வ சக்கீனா என்றார்கள் பெருமானார். தொழுகைக்கு வர்ற போது கூட ரொம்ப நிதானித்து வாருங்கள் என்கிறார்கள். தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வர்றோம், பிஸ்ஸக்கீனாங்கிறாங்க. அமைதியா வா, எதுக்கு அவசரம்? இல்ல ரக்காத்து முடிஞ்சு போயிடும். உங்களில் யாரும் மூச்சு இழைக்க ஓடி வந்து அந்த ரக்காத்தை பிடிக்க வேண்டாம். இமாம் ருக்குவுக்கு போயிட்டாங்க, நம்ம வந்து சேர்ந்தா ஒரு ரக்காத்து கிடைக்கும். அப்படி மூச்சு இழைக்க வந்து பிடிக்க வேண்டாம், மாறாக நிதானமா வாங்க.